பரிசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு வெளிப்படுத்தின விஷேசம் 8ஆம் அதிகாரம். ஏழாவது முத்திரை. ஆட்டுக்குட்டி ஏழாவது முத்திரையை உடைத்த பொழுது விண்ணகத்தில் ஏறத்தாழ அரை மணி நேரம் அமைதி நிலவியது. 7 எக்காளங்கள். பின் கடவுள் முன் நின்று கொண்டிருந்த 7 வான தூதர்களை கண்டேன். அவர்களுக்கு 7 எக்காளங்கள் கொடுக்கப்பட்டன. மற்றொரு வான தூதர் பொன் தூப கிண்ணம் ஏந்தியவராய் பலிபீடத்தின் அருகில் வந்து நின்றார். அரியணை முன் இருந்த பொன் பலிபீடத்தின் மீது இறை மக்கள் அனைவரும் செய்த வேண்டுதல்களோடு படைக்குமாறு அவருக்கு மிகுதியான சாம்பிராணி வழங்கப்பட்டது. அச்சாம்பிராணி புகை இறை மக்களின் வேண்டுதல்களோடு சேர்ந்து வான தூதரின் கையில் இருந்து கடவுள் திருமுன் எழும்பி சென்றது. பிறகு அந்த வான தூதர் தூப கிண்ணத்தை எடுத்து பலிபீடத்தில் இருந்த நெருப்பினால் அதை நிரப்பி மண்ணுலகின் மீது வீசி எறிந்தார். உடனே இடி முழக்கமும் பேரிரைச்சலும் மின்னலும் நிலநடுக்கமும் உண்டாயின. முதல் 4 எக்காளங்கள். அப்பொழுது 7 எக்காளங்களை கொண்டிருந்த 7 வான தூதர்களும் அவற்றை முழக்க ஆயத்தமானார்கள். முதல் வான தூதர் எக்காளம் முழக்கினார். உடனே இரத்தத்தோடு கலந்த கல்மழையும் நெருப்பும் நிலத்தின் மீது வந்து விழுந்தன. நிலத்தின் மூன்றில் ஒரு பகுதி எரிந்து போனது. மரங்களுள் மூன்றில் ஒரு பகுதியும் தீக்கிரையானது. பசும்புல் எல்லாமே சுட்டெரிக்கப்பட்டது. இரண்டாம் வான தூதர் எக்காளம் முழக்கினார். உடனே தீப்பற்றி எரிந்த பெரிய மலை போன்ற ஒன்று கடலுக்குள் எறியப்பட்டது. இதனால் கடலில் மூன்றில் ஒரு பகுதி இரத்தமாக மாறியது. கடல்வாழ் உயிரினங்களுள் மூன்றில் ஒரு பகுதி மடிந்தது. கப்பல்களுள் மூன்றில் ஒரு பகுதி அழிந்தது. மூன்றாம் வான தூதர் எக்காளம் முழக்கினார். உடனே தீவெட்டி போன்று எரிந்து கொண்டிருந்த பெரிய விண்மீன் ஒன்று வானில் இருந்து பாய்ந்து வந்து ஆறுகளில் மூன்றில் ஒரு பகுதியிலும் நீர் ஊற்றுகளிலும் விழுந்தது. அந்த விண்மீனுக்கு எட்டி என்பது பெயர். ஆகவே தண்ணீரில் மூன்றில் ஒரு பகுதி எட்டி போல கசப்பானது. இவ்வாறு அந்த கசப்பான நீரை குடித்த மனிதர் பலர் இறந்தனர். நான்காம் வான தூதர் எக்காளம் முழக்கினார். உடனே கதிரவனின் மூன்றில் ஒரு பகுதியும் நிலாவின் மூன்றில் ஒரு பகுதியும் விண்மீன்களுள் மூன்றில் ஒரு பகுதியும் தாக்குண்டன.
இதனால் அவற்றுள் மூன்றில் ஒரு பகுதி இருளடைந்தது. பகலின் மூன்றில் ஒரு பகுதி ஒளி குன்றியது. இரவுக்கும் அவ்வாறே ஆயிற்று. இதன் பின் நான் ஒரு காட்சி கண்டேன். நடுவானில் பறந்து கொண்டிருந்த கழுகு ஒன்று உரத்த குரலில், மற்ற மூன்று வான தூதர்களும் எக்காளங்களை இதோ முழக்கவிருக்கிறார்கள். அந்தோ உலகில் வாழ்வோருக்கு கேடு வரும், ஐயகோ என்று கத்த கேட்டேன். ஆமேன்.